வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரோஜா சீரியல் ஒரு மிகப்பெரிய ஹிட் சீரியல். இந்த சீரியல் டிஆர்பிலையும் நம்பர் 1 வந்த சீரியல். இந்த சீரியலோட சீசன் 2 எப்போ வரப்போகுதுன்னு ரசிகர்கள் பலருமே ஆவலாக இருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ ஒரு தகவலும் ரோஜா சீசன் 2 பற்றி வந்திருக்கு. மூன்று முடிச்ச சீரியலில் இப்போ ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வர niyaz அவர்கள் தான் ரோஜா சீசன் 2ல் ஹீரோவாக நடிக்க போகிறாருன்ற தகவல் வெளியே இருக்குது. அதுவும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த புகைப்படங்களையுமே niyaz அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. இதே போல் இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக ரோஜாவா priyanka நல்காரி அவங்க தான் நடிக்க போகிறதாகவும் தகவல் வெளியாயிட்டிருக்கு. இந்த படப்பிடிப்பு இப்போது ரொம்பவும் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஆல்ரெடி மூன்று முடிச்ச சீரியலில் niyaz அவர்கள் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராரு. அப்போது திரும்பவும் ரெண்டாவது சீரியலையுமே நடிக்க போகிறாரான்ற கேள்விக்கு இப்போ வரைக்கும் விடை தெரியல. இந்த ரோஜா சீசன் 2 வெப் சீரிஸாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. niyaz priyanka இருவரும் ஜோடியாக நடித்து இன்னும் கூடிய விரைவில் ரோஜா சீசன் 2 வரப்போகிறது மட்டும் இப்போதைக்கு உறுதியாக இருக்குது. ரோஜா சீசன் 2 பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ ஆவலாக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.